ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தரும் இரட்சகருமாகிய என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். வாருங்கள் தேவ பிள்ளைகளை, இன்றும் கர்த்தருடைய மகிமையின் ரகசியங்களை தேவ வார்த்தை கூடாய் கண்டுகொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாரா.
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி நன்றி நன்றி, கரு போல சுமந்தீரே நன்றி.
உன் வழிகள் தேவன் அறிந்த வழிகளாய் அவைகள் இருக்கிற பொழுது உன்னை காக்கும்படி தேவன் அவர் சித்தம் கொண்டு விருப்பம் கொண்டு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை செய்கின்ற செய்து நம்மை விடுதலையாக்குகிற ஒரு தேவனை நாம் தியானித்து வருகிறோம். அவருடைய செயலை நாம் தியானிக்கிறோம். தேவ பிள்ளை, இந்த நாளில கர்த்தருடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு மகிமையின் அனுபவத்தை தேவன் தந்து உங்களை நடத்தும்படி தேவன் கிரியை செய்வாரா? விசுவாசிக்கின்றோம், நம்புகிறோம். தேவனோடு வாழ்ந்து தேவனுக்காய் ஜீவிக்கும்படி நம்மை அர்ப்பணித்திருக்கிறோம். ஆகவே தேவன் நிச்சயமாய் நம்முடைய வாழ்விலே தேவன் நமக்காக கிரியை செய்து நம்மை நடப்பிப்பாரா? தேவ பிள்ளைகளே, ஒரு தூதன் நமக்காய் அனுப்பப்படுவான். அவன் கட்டளை பெற்ற ஒரு தூதன் அவன் நமக்காய் செயல்படும்படி தேவன் அங்கே நம்மை நடத்தி நம்மை பாதுகாக்கிற ஒரு தேவனாய் அவர் செயல்படுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் தானியேலின் புத்தகத்திலே இன்னும் ஒரு சம்பவத்தை நாம் தியானிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இங்கே ஒருவருடைய வாழ்க்கையிலே அவனுடைய அன்றாட ஜீவியத்திலே அவனுடைய பழக்க வழக்கங்களிலே தேவ பிள்ளைகளே தேவன் முதலிடமாய் காணப்பட்ட பொழுது அவன் வாழ்க்கையிலே அவனுக்கு ஒரு ஒரு பிரச்சனை தேவனுடைய நாமத்திலே அவனுக்கு வருகிறது. தானியேல் என்று சொல்லப்படுகிற தேவ மனிதனை குறித்து நாம் தியானிக்கின்ற பொழுது அவன் அவனுடைய பழக்க வழக்கங்கள், அதாவது அவனுடைய வாழ்க்கை முறையிலே அவன் தேவனுக்கென்று வாழ்கிறவனாய் அவன் காணப்படுகிறான். தானியேலின் புத்தகம் முதலாவது அதிகாரத்திலே இந்த தானியேல் அரண்மனைக்கு அங்கே அநேக வாலிபர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். இதிலே தானியேலும் ஒருவனாய் அங்கே இருக்கிறான். இப்பொழுது இந்த அரண்மனை வாழ்க்கை கிடைத்த உடனே தானியேல் ஒரு தீர்மானம் பண்றான் பாருங்க. அதாவது நான் தேவனுடையவன் என்ற ஒரு மனநிலையில் அதை அவன் இருந்து அதை அவன் எப்பொழுதும் காத்து கொள்ளும்படி அவன் விரும்புகிறான். என்றால் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு தூதன் வர வேண்டும். நம் வழிகளிலே நமக்கு இருக்கிற பிரச்சனையை அவன் நீக்க வேண்டும். அதுக்கு கட்டளை கொடுக்கிற ஒரு தேவன் இருக்க வேண்டும். ஆகவே அவன் நம்மை காத்து கொள்ளும்படி அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தேவன் தர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தான் நாம் தேவ பிள்ளைகளே. ஆனால் தேவனை நம்பி தேவன் நம்முடைய வழிகளிலே நம்மோடு வந்து தேவன் நம்முடைய வழிகளிலே நம்மை காத்து தேவன் நமக்காக ஒரு தூதனை அனுப்பி நமக்கு விடுதலை தர வேண்டுமாக இருந்தால் நாம் தேவனுடையவர்களாய் இருக்க வேண்டும்.
நாம் தேவனுக்குரியவர்களாய் அப்படின்றால் நமது பங்கை நாம் அங்கே சரியாய் நாம் செய்து அந்த வாழ்க்கை தேவனுடையதாய் இருக்கிற பொழுது மட்டுமே தேவ பிள்ளைகளே கர்த்தருடைய வல்லமையான விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவேதான் தானியேலை முதலாவது அதிகாரத்திலே அவன் என்ன செய்கிறான், அங்கே இருக்கின்ற எட்டாவது வசனத்திலே தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவன் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டான். அவன் ஒரு தீர்மானம் எடுக்கிறான், உலகம் என்னை கரைப்படுத்தி விடக்கூடாது. உலகத்தினுடைய சூழ்நிலை, உலகத்திலே நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு வாய்ப்புகள், அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பிள்ளைகளை, பல வேளைகளிலே எப்படிப்பட்ட வாய்ப்புகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது, அவைகளை நாம் பயன்படுத்தாவிட்டால் எல்லாம் பிழையாக மாறிவிடும் என்று நினைக்கிறவர்களுக்கு வேலை இடங்களில இப்படிப்பட்ட நெருக்கடி நமக்கு கொடுக்கப்படலாம். அல்லது நாம் வாழ்கிற நம்முடைய சமூகத்துக்குள்ளே, நம்முடைய குடும்பத்துக்குள்ளே, நாம் பழகுகிற இடங்களில், நம் நண்பர்கள் வட்டாரங்களிலே தேவ பிள்ளைகளே இப்படியாய் தேவனுக்கென்று வாழ்கிற ஒரு வாழ்க்கையை விட்டு மற்றவர்களுக்காக நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டிய பல சூழ்நிலைகள் நமக்கு கொடுக்கப்படலாம். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அவர்கள் பிடிவாதமாய் இருக்கிற ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், இந்த அந்நிய தெய்வங்கள் விஷயத்தில மட்டும்தான் அவர்கள் பிடிவாதமாய் இருப்பார்கள். அந்த கோயிலுக்கு போக மாட்டேன், இந்த காரியத்தை பார்க்க மாட்டேன், இந்த ஃபங்க்ஷன்ல பங்கு பெற மாட்டேன், இந்த கிரியை செய்ய மாட்டேன், இந்த காரியங்களை செய்ய, இதிலே தான் அவர்கள் நிற்கிறார்களே தவிர, ஆனால் உலக வாழ்க்கையிலே, நம்முடைய சமூக வாழ்க்கையிலே மற்றவர்கள் செய்கிற அநேக காரியங்களை இன்றைக்கு அந்த உலகத்தோடு ஒத்து போய் செய்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார். அவர்களுக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் பெரிதாய் அங்கே காணப்படவில்லை. பாருங்க, இங்கே அவன் செய்த முதலாவது தீர்மானம் என்னவென்றால், இங்கே இவன் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று சொல்லி பிரதானிகளின் தலைவரிடத்திலே வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி அங்கே பார்க்க. அதுக்கு பின்னாடி அவன் சொல்லுகிறான், நமக்கு அந்த சம்பவம் தெரியும். அவன் அவர்களிடத்திலே கேட்கிறான், நீங்க வளமையான சாப்பாடை கொடுப்பதை போல அந்த இறைச்சி முதலானவைகளை விட்டுவிட்டு எங்களுக்கு மரக்கறி பருப்பு முதலானவைகளை கொடுங்கள், நாங்களும் புஷ்டியாய் நீங்கள் எதிர்பார்க்கிறது போல அந்த இராணுவ, அதாவது அரண்மனைக்குரியவர்களாக எங்கள் சரீரம் புஷ்டியாய் இருக்கும் என்று சொல்லி அங்கே அவன் கேட்ட பொழுது கர்த்தர் அவனை அங்கே அப்படிப்பட்ட ஒரு கிருபையை கட்டளையிடுகிறார். அதுக்குரிய அனுமதி அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அவர்கள் மற்றவர்களை விட அவர்கள் சிறந்தவர்களாய், களை களை உள்ளவர்களாய், அவர்கள் புஷ்டியானவர்களாய் சோதித்து பார்த்த பொழுது மிகவும் அவர்கள் எதிர்பார்த்ததை விட இவர்கள் சிறப்பானவர்களாய் காணப்பட்டதை அங்கே பார்க்கும். பாருங்க, நம்முடைய வாழ்வின் பாதையிலே, நம்முடைய பழக்க வழக்கங்களிலே உலக வாழ்க்கையிலே நாம் ஜீவிக்கிற ஜீவிய முறையிலே தேவ பிள்ளைகளே, நாங்கள் கர்த்தரை நாங்கள் காத்து கொள்ளுவர்கள் கொள்ளுகிறவர்களாய், கர்த்தருடைய பிள்ளைகளாய் சாட்சிகளாய் நாம் வாழ்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக அங்கே தானியேலின் புத்தகம் ஆறாவது அதிகாரத்திலே இவனுக்கு மீண்டும் ஒரு பிரச்சனை வருகிறது. இவனுக்கு வந்த பிரச்சனை என்னவென்றால் தேவ பிள்ளைகளே, இரண்டாவது பிரச்சனையும் அவன் பழக்க வழக்கங்கள் சார்ந்ததுதான். அவன் எதை தன்னுடைய பழக்கமாய் கொண்டிருந்தானோ அது தேவ பிள்ளைகளே அவனுக்கு அது விரோதமாய் மாறுகிறது. அவருடைய அடுத்த பழக்கம் என்னவென்றால் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தன் தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டு அவன் ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்துகிற ஒரு மனிதனாய் அவன் இருந்தான். தினமும் மூன்று வேளை முழங்கால் படியிட்டு, மாற்றம் கிடையாது அவனிடத்துல. ஒரு ஒரு நபருக்கு முன்பதாய் அல்லது ஒரு கூட்டத்துக்கு முன்பதாய் அல்லது ஏதோ ஒரு பகிரங்கமான இடத்துல மக்கள் கூட்டத்தின் நடுவிலே செய்கிற நபர் கிடையாது அவன். அவர் எப்படிப்பட்டவன், அவனுக்கு அது பழக்கமாய் இருந்தது. தேவனை ஆராதிப்பதும் முழங்கால் படியிடுவதும் மூன்று வேளை ஜெபம் பண்ணுவதும் ஸ்தோத்திரம் பண்ணுவதும் ஜெபம் பண்ணி தேவனை துதிப்பதும் ஸ்தோத்திரம் பண்ணுவதும் அவன் பழக்கமாய் இருந்தது. இங்கே வேதம் என்ன சொல்கிறது என்றால், ஆரம்பத்துல அவனுடைய உணவு பழக்கம் அவனுக்கு பிரச்சனையாய் வந்த பொழுது அதை அவன் மேற்கொண்டு விட்டான். கர்த்தர் அவனுக்கு கிருபை செய்தார், காரியம் முடிந்து விட்டது. இங்கே இவனுடைய இந்த பழக்கத்தை அங்கே இவன் மீது விரோதமாய் இருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள், இதை அவனுக்கு ஒரு மரண கண்ணியாக அவர்கள் மாற்றுகிறார். அவங்க ஒரு ஒரு சட்டம் கொண்டு வருகிறார். ராஜாவை வணங்காமல் வேறு ஒரு தெய்வத்தையோ வேறு ஒரு காரியத்தையோ முழங்கால் படியிட்டு விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் அவர்கள் சிங்கக்கவியிலே போடப்பட வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தை அவர்கள் உருவாக்குகிறார். உருவாக்கப்பட்டு தானியேல் குற்றவாளியாய் அங்கே நிறுத்தப்படுகிறார். இந்த நிலையில தேவ பிள்ளைகளே, உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை இடுகிற ஒரு தேவன் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டுமாக இருந்தால், முதலாவது தேவ பிள்ளைகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் தேவனுடையவர்களாய், தேவனுக்கென்று நம்மை பரிசுத்தம் பண்ணினவர்களாய், தேவனுக்கென்று நம்மை பிரித்தெடுத்தவர்களாய் நம் வாழ்க்கை காணப்பட வேண்டும். அது அரண்மனையாயிருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் குடிசை வாழ்க்கையாயிருந்தாலும் சரி. இரண்டாவதாக நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பாருங்க, அது பகிரங்க வாழ்க்கை. இங்கே தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனோடு நாம் ஐக்கியம் உள்ளவர்களாய், உறவுள்ளவர்களாய், அந்த உறவும் ஐக்கியமும் தேவைக்காக அல்ல, தினம் தோறும் அது பழக்கமாய் வழக்கமாய் அது மாறி இருக்கிற ஒரு ஜீவியம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும்.
இந்த ரெண்டும் காணப்படுமாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்கிறது இப்பொழுது அங்கே அவனுக்கு தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது தன்னிலே மிகவும் அவன் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படிக்கு அவன் மனதை வைத்து சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் அவனை தப்புவிக்கிறதுக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். அவன் போட்ட சட்டம் தான், ஆனால் தப்புவிப்பதற்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான், முடியவில்லை. அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ சம்பவத்திலே சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ தான் சொன்னார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். ஆனால் இங்கே இந்த ராஜா சொல்லுகிறான் பாருங்க, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று தானியேலின் வாழ்வுக்கு தேவ பிள்ளைகளே ஒரு சாட்சியாய் அது அங்கே சொல்லப்படுகிறது. தானியேல் மீது தேவ பிள்ளைகளே, தானியேல் கர்த்தர் மீது வைத்த வாழ்க்கையினுடைய அந்த வெளிப்பாடாக இந்த வார்த்தை அங்கே வருகிறது. கடைசியாய் அந்த சம்பவத்திலே நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும், ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரி, அக்கினியில் எறியப்பட்ட பொழுது தேவனுடைய பிரசன்னம் இருந்தது. ஆனால் இங்கே தேவ பிள்ளைகளே, அங்கே ஒரு தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார் என்றால் இந்த சிங்கத்தின் சுபாவம் எப்பொழுதும் மாறலாம் தேவ பிள்ளைகள். எப்பொழுதும் என்ன காரியங்களையும் அது செய்து விட முடியுமானால் அங்கே அதை கட்டுவதற்கு, அதன் வாயை கட்டுவதற்கு ஒரு தூதன் அனுப்பப்பட்டான். அவன் கட்டி போட்டதனால் அந்த தூதன் உடைய செயல் அங்கே நடைபெற்றபடியினாலே தானியேல் தப்புவிக்கப்பட்டான் என்று சொல்லி அங்கே பார். அப்படி என்றால் இந்த சிங்கம் அப்படிப்பட்ட நிலையில் இருந்ததா தொடர்ந்தும் என்று பார்த்தால் இருபத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறது, தானியேல் மேல் குற்றம் சாட்டின மனுஷரோ என்றால் ராஜா கொண்டு வர சொன்னான், அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கத்தின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் அடியிலே சேரும் முன்னமே சிங்கங்கள் பாய்ந்து அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. அப்படின்னா கெடுதி செய்வதற்கு அல்லது மரணத்தினுடைய அந்த சூழலை உண்டாக்குவதற்கு சிங்கங்கள் வலிமை உள்ளவைகள் தான். ஆனால் தேவனை தன் வாழ்க்கையிலும் தன் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தன் பகிரங்க வாழ்க்கையிலும் தேவனுக்காக முழுவதுமாய் தங்களை அர்ப்பணித்து தேவ பிள்ளைகளே தங்கள் ஜீவியத்திலே கர்த்தருக்கென்று பொருத்தனையோடு கூட நான் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்வதில்லை என்று சொல்லி பகிரங்கமாய் வாழ்ந்து தேவ பிள்ளைகளே கர்த்தரிடத்திலே தினமும் ஜெபிக்கிற ஒரு தேவ பிள்ளையாய், உறவாடுகிற தேவ பிள்ளையாய், ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபித்து ஆராதித்து தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு தனிப்பட்ட வாழ்விலே ஒரு விசுவாச வாழ்க்கை மட்டுமல்ல ஒரு ஜெப வாழ்க்கையும் இருக்கிற ஒரு தேவ பிள்ளைக்கு கர்த்தர் என்ன செய்வார் என்றால், இப்படிப்பட்ட கொடிய சிங்கங்கள் கூட செயற்பட முடியாதபடிக்கு அதன் வாயை கட்டும்படி தேவன் தூதனை அனுப்புகிற தேவனாயிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தோடு வாழ். யார் பார்த்தால் என்ன, பார்க்காவிட்டால் என்ன. இன்னைக்கு அநேகருடைய விசுவாச வாழ்க்கை, அநேகருடைய வெற்றியின் வாழ்க்கை, சாட்சியின் வாழ்க்கை சபைகளில் மட்டும்தான் இருக்கும், அல்லது மற்றவர்கள் கூடுகிற இடங்களில் இருக்கும், அல்லது மற்றவர்கள் மற்றவர்களை சந்திக்கிற பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய விசுவாச வாழ்க்கை இது, நான் இப்படித்தான் ரட்சிக்கப்பட்டேன், இதுதான் எங்களுடைய விசுவாசம், இதுதான் எங்களுக்கு கர்த்தர் செய்தார் என்று சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு உங்களுடைய வாழ்விலே அனுதினமும் தேவ பிள்ளைகளே, அனுதினமும் நீங்க சந்திக்கிற காரியங்களிலே இந்த கர்த்தரை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்களா? உங்களுக்கு சரீரத்துல வருகிற ஒரு வியாதி வருகிற பொழுது, அல்லது ஒரு பிரச்சனையை கேள்விப்படுகிற பொழுது, அல்லது ஏதோ ஒரு தடையை கேள்விப்படுகிற, அல்லது உங்களுக்கு நடக்கிற பொழுது தேவ பிள்ளைகளே அங்கே கர்த்தரை வெளிப்படுத்துகிறீர்களா? ஆராய்ந்து பாருங்க. ஏன்னால் நாம் அங்கே வெளிப்படுத்துகளாய் வாழ்கிற பழக்கம் உள்ளவர்களாய் இருந்தால் தேவ பிள்ளைகளே நாம் ஜெபிக்க வேண்டியதில்லை. பாருங்க, இவன் தினமும் மூன்று வேளையும் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபித்தவன். ஆனால் இங்கே சிங்க குகையிலே போடுவதற்கு முன்பதாக, கெபியிலே போடு போடுவதற்கு முன்பதாக தானியேல் ஜெபித்தான் என்று வேதம் சொல்லவில்லை. ஆகவே ஜெபிக்காமல் போங்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. ஜெபிப்பதற்கு வாய்ப்பில்லை, ஜெபிப்பதற்கு நேரமில்லை, ஜெபிப்பதற்கு அங்கே தருணம் கொடுக்கப்படவில்லை, ஜெபிப்பதற்குரிய அந்த வாய்ப்பை அவன் எடுத்துக்கொள்ளவும் அவனால் முடியவில்லை. அப்படியான சடுதியான காரியங்கள் நடைபெற்ற பொழுதிலும் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் வழிகளை அறிந்தவர், உன்னை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு உனக்காக அவர் கட்டளையிடுவார். நம்புங்கள், விசுவாசியுங்கள், அவருக்காய் வாழுங்கள், அவருக்காய் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் ஜீவியுங்கள். என்னை நான் தீட்டுப்படுத்திக் கொள்வதில்லை என்று தீர்மானம் பண்ணுங்க. உலகத்தை போல ஓடுவதில்லை என்று சொல்லுங்க. உலகத்திலே நம்முடைய சொந்தக்காரர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், நமக்கு நமக்கு நாம் பழகுகிற நம்முடைய வேலை இடங்களில் இருக்கிறவர்களைப் போல அவர்களுக்கு ஏற்ற போல நான் வாழ்வதில்லை என்று தீர்மானம் பண்ணிக்கொள்ளுங்க.
கர்த்தருடைய சமூகத்தை தனியாய் நின்று நாடுகிற தேவ பிள்ளைகளாய் மாறுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே வல்லமையான காரியத்தை தேவன் செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, உடைய வல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் தானியேலுடைய வாழ்க்கையை போல சுவாமி, எங்கள் பழக்கங்கள், எங்கள் வாழ்க்கை ஆண்டவரே உம்மை சார்ந்துதான் இருக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய வாழ்க்கை ஆண்டவரே கர்த்தரை தேடுவது ஒரு பழக்கமாய் மாறு, ஒரு வழக்கமாய் மாறுவதாக, தேவனுக்கென்று வாழ்வது ஆண்டவரே ஒரு வாழ்வின் பழக்கமாய் மாறுவதாக, உமக்கென்று வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை அது வாழ்வின் பழக்கமாய் மாறுவதாக சுவாமி. அதை தேவன் கற்றுக் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட நிலையிலே அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவரே குகைகளிலே கபிகளிலே சிங்கத்தின் முன்பதாய் விழுந்து கிடப்பார்களாயிருந்தார் என் தேவன் அவளை தப்புவிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அவளை காத்துக் கொள்ளும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ராஜாவே வாழ்க என்று சொல்லி உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு வெற்றியின் சாட்சியின் வாழ்க்கையை கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் வழி நடத்தும், தேவன் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகிறேன்.